Suratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இன்றைக்கு நம்ம செங்கல்பட்டுக்கு போகக்கூடிய ரூட்டில் இருக்க பகவானுடைய அருள் குழந்தைகளை இப்போ முன்னால் ஒருத்தர் பேசினார், அது சங்கர் நாராயணன். இப்போ சாந்தியும் அவருடைய கணவர் ராமச்சந்திர பாபு அவர்களும் காணிமடத்துக்கு வந்திருந்தாங்க.
ராமச்சந்திர
வந்தது மட்டுமல்ல, சாமி ஏதாவது சொல்ல வைப்பார். நீங்கள் கடற்கரைக்கு போய் காணிமடத்தில் விசேஷமாக கிடைக்கக்கூடியது கோமதி சக்கரம். எல்லார் வீட்லேயும் பார்ப்போம். சில வீட்டுகளெலாம் அதை ஒரு சக்கரம் கிடைச்சாலும் அதை எடுத்து பெருசாக ஆக்கி பூஜை அறையில் வச்சுருப்பாங்க. மகாலட்சுமியே பார்த்தது போல். இவங்களுக்கு ஒரு 30 கிட்டே இருக்குமா?
இருக்கும்.
அதை காட்டுப்பா. யோகிராம் சுரத்குமார் ஆராண்டி போட்டிருக்காங்க. அது அவ்வளவும் கோமதி சக்கரத்தால் ஒட்டப்பட்டது. இப்படி ஒரு போர்டு அவங்களே தயார் பண்ணிட்டாங்க. பகவான் இப்படி யார் வீட்டில் பூஜை அறையில் லட்சுமி படத்துக்கிட்ட முன்னே வைப்பாங்க. அப்படி தான் வைக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் பகவானுடைய பேரில் கோமதி சக்கரத்தால் ஒரு இதை உருவாக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட பிரேம பக்தி தான் பிரேம பக்தி. பக்தி எப்படி? பிரேம பக்தி. எப்பவும் அவங்களே சதா நினச்சிக்கிட்டு இருந்தால் பிரேமம். பிரேமம்னா என்ன? அவர் கூட இருக்கிறார். My father alone exist, nobody else, nothing எல்ஸ்ன்னு சாமி சொல்லுவார். Always with those people. If they are chanting this beggar's name all the times without any gap, if so I be with us, with those people அப்படின்னு சொல்லுவார். அதுபோல் அவங்க அன்றைக்கி வந்து அது சொன்னதை கேட்டு உடனே பறக்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் அழகுபடுத்துறது எங்கள் கண்ணால் அன்னைக்கு பார்க்குறதுக்கு வச்சுட்டார். நாங்கள் எங்கே இப்போ ப்ரோக்ராம் அவரை பார்க்கணும். அந்த அது அந்த அது பேர் என்ன? அந்த நாங்கள் போனோம்
மஹிந்திரா சிட்டி.
மகேந்திரா சிட்டியில் போய் அந்த பகவானுடைய அருள் குழந்தையை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் ரிட்டர்ன் பண்ணி போய் சென்னையில் உள்ள முக்கியமான இடத்துல உள்ள ஆட்களை பார்க்கணுன்னு தான் இது செட்டு. அப்போ செல்வகுமார் தான் இருக்கார், நம்ம பர்சனல் செக்ரட்டரி செல்வகுமார். ரெண்டு பேரும் இது பக்கத்தில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறார். அப்போ உங்கள் மனைவி திருப்பதியிலேருந்து ஃபோன் எடுத்துகிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. இவர் போனால் இவர் சாப்பாடே போட்டார். நான் கேட்டது சாம்பார் சாதம் போடுங்க, கொஞ்சம் எனக்கு குரூப் கூடுதலாக இருக்குது, அதனால் சாம்பார் சாதமாக சிம்பிளாக போட்டுருங்க. அவர் சாம்பார் வச்சு ரசமும் வச்சு,
ம்.
இதுதான் பிரேமம். நீங்கள் நான் வந்திருக்கோம் இல்லையா, உங்களை வர வச்சுட்டார் இல்லையா? இல்லைன்னா நீங்கள் அங்கே தான் நாளைக்கு உள்ள கல்யாணத்துக்காக வேண்டி நீங்கள் எதுவும் பண்ணிகிட்டு இருக்கலாமே, வேறு ஜாமான்கள் வாங்குறது அப்படின்னு. கரெக்டாக அங்கே அவர் வீட்டில் முடியுது, நீங்கள் வந்தாச்சு. அதுதான் ஆடாதாரை ஆட வைப்பான், கூடாதாரை கூட வைப்பான் சத்து குருநாதன். நம்ம சாமி அதில் பெரிய கருணையோடு இருப்பார். அந்த கருணைக்கு எல்லே இல்லை. நாங்கள் போக வேண்டிய இடம் ஒரு 7-8 ஊர் இது இடத்த இப்போ நாளைக்கு கல்யாணத்துக்காக தான் வந்தோம். அவர் ஃப்ளைட் டிக்கெட்டே அனுப்பிட்டார். நீங்கள் ஃப்ளைட்டில் தான் வரணும், நீங்கள் காரெலாம் வேண்டாம். அடுத்தாப்புல நாளைக்கு நாங்கள் கல்யாணம் முடிச்சுட்டு உடனே போகிறோம். 17ஆம் தேதி பௌர்ணமிக்கு நான் அங்கே இருக்கணும் நாங்கள்லாம். அப்போ அதுக்குள்ளே ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்ததுனால்தான் உங்கள் ஆற்றுக்கு வர முடிஞ்சு. இல்லைன்னா வர வாய்ப்பு இல்லை. நோ ஸ்கோப் அட்டால். அப்போ கூடாதாரே கூட வைப்பார். பார்த்துட்டோம் இல்லையே, எங்களுக்கும் ஒரு மன ஆனந்தமான நிலை. அன்பர்கள் நம்ம கோயிலுக்கு வந்தவங்க வராதவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? அவங்க இப்போ நல்ல பிரேம பக்தியாட்டு பாத பூஜை பண்ணாங்க. யாருக்கும் கிடைக்காது. அவர் சாமி என்ன சொல்லிருக்காரு, காணிமடம் வருகின்றவருக்கு அடுத்த பிறவி இல்லை, பிறவா யாக்கை பெரியவன் சாமி. அப்போ அந்த பிறவியை வேறறுத்து இதுதான் கடைசி ஜென்மம் உனக்கு, அடுத்தாலும் ஜென்மம் இல்லை அப்படின்னு. அதே போல் அவங்க எத்தனை குழந்தைகள் வருதோ ஜெனரேஷன் வந்தாலும் மகான்களுடைய தொடர்பு என்னென்னா, ஆழம் விழுது வேர் 100 மடங்கு இருக்குமா எங்கெல்லாம் போகணும். அதே போல் உங்கள் சந்ததிகள் எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கும். பாருங்கள், நாளைக்கு உங்கள் அண்ணன் மகனுக்கு கல்யாணம் நீங்கள் தான் நடத்துகிறீங்க. அதெல்லாம் ஒரு பெரிய பாக்கியத்தை இப்போ சாமி வந்து நடத்துறதுக்கு நான் இருக்கேம்மா, நீ கவலைப்படாத, எல்லாம் நடத்தி கொடுப்போம் அப்படின்னு. சொல்லுங்கள், நீங்கள் சாமி எப்போ, சாமி காணிமடம் எப்போ வந்தீங்க?
2022ல் வந்தோம்.
22 வந்தீங்க.
டிசம்பரா
ஆ
டிசம்பரில்
டிசம்பரில் வந்தோம். ஆக்சுவலாக அன்றைக்கி மழை, பயங்கர மழை. நாங்கள் டிக்கெட் புக் பண்ணேன் நான்.
சரி சரி.
அன்றைக்கே வரணுன்ட்டு.
இவர் தான் புக் பண்ணி கொடுத்தாரு.
ஆமாம், எங்கள் பையன் கூட அவன் ரொம்ப இதுவாக இருந்தது.
ஆ
மறுநாள் தான் டிக்கெட் கிடச்சிது.
Train ticket, waiting list ஆகிடுச்சு.
ஆ
நாங்கள் புதன்கிழமை வந்துட்டோம்.
ஆமாம்
நீங்கள் அன்றைக்கே பாத பூஜை செய்ய சொன்னீங்க.
ஆமாம் சரி.
நாங்கள் வந்து மறுநாள் வந்து குருவாரமாக இருக்குன்னு செய்யலான்ட்டு சொன்னோம். நீங்களும் அது ஒத்துக்கிட்டீங்க.
ஆ சரி சரி.
அன்றைக்கி குருவாரம் ஒன்று, ரெண்டாவது எங்கள் அம்மாவுக்கு திதி, சாரதா மாதாவுடைய ஜெயந்தி
ஓ சரி சரி. சாரதா மாதாவுடைய. ஆ ஆ ஆ சரி சரி.
அன்னைக்கு. அதெல்லாம் ரொம்ப திருப்தியாக இருந்தது அன்றைக்கி.
ஆ ஆ நீங்கள் பாத பூஜை பண்ணீங்க.
ம்
இந்த இதெல்லாம் இது கோமதி சக்கரமெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ கிடைச்சது? யாருக்கும் கிடைக்கல, உங்களுக்கு ஒரு ஆளுக்கு தான் கிடைச்சிருக்கு.
ம் ம்
1 2 3 5 7 இந்த மாதிரி தான் சாமி கொடுப்பார்.
ம்
உங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டார்.
ம் ஆமாம் ஆமாம்.
அதில் சாமியுடைய கடாட்சம் ரொம்ப இருக்குது. அது பிறகு நீங்கள் சாமி விக்கிரகத்துக்கு முன்பு நின்று பிரார்த்தனை பண்ணி பாத பூஜை பண்ணும்போது அது சுவாமியுடைய இது பாதத்தை தூக்கும்போது என்ன ஒரு வைப்ரேஷன் உணர்ந்தீங்களா?
ம், தெரியல, அதை பற்றிலாம் ஞாபகம் இல்லை எனக்கு. சரியா ஞாபகம்.
ஞாபகம் இல்லை.
இல்லை, அவங்களுக்கு முதல்ல வந்து இதுக்கு முன்னாடி 2022க்கு முன்னாடி திருவண்ணாமலை இப்போ கிரிவலம் போகலான்ட்டு போனோம் நாங்கள்.
திருவண்ணாமலை.
ஆமாம்.
அப்போ தான்
போகும்போது எல்லா ஆசிரமத்துக்குள்ளே போயிட்டு இந்த ஆசிரமம் தவறி போச்சு, இடம் தெரியாத தவறி போச்சு.
விட்டு போச்சு, தவறி போச்சு.
சரி சரி.
அது போயே ஆகணும்னு சொல்லிட்டு தேடின்னு போனோம். உள்ளே போகும்போது அவங்களுக்கு அங்கே ஒரு வைப்ரேஷன் வந்தது.
போனோம்.
அதுலேருந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க.
அதுல இருந்து
அதுதான்
ஃபாலோ பண்ண அதை உயிர் இங்கேருந்து
தான் ஃபாலோ. அங்கேருந்து
அதுக்கப்புறமா தான் காணி மடத்துக்கும் வந்தது.
வந்தது.
வந்தது. ஆமாம், அதெல்லாம் ஞாபகம் ஒன்றும் வரல எனக்கு.
ஆ நீங்கள் வந்து வந்து பார்த்தீங்க, எப்படி பகவானுடைய அருள் பொங்கி ததுவுவதை நீங்கள் பார்த்தீங்க.
எல்லா ஆசிரமத்துக்கும் போகும்போது அந்த வைப்ரேஷன் இல்லை, அங்கே வைப்ரேஷன்
அதுதானே வைப்ரேஷன் சொல்லுவோம்.
இல்லை. ஆமாம் ஆமாம்.
இருந்ததுன்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணாங்க. அவ்வளோ.
எது கேட்டாலும் அவன் சொல்கிறார், என்ன நினச்சி நீ கேட்டாலும் பிரார்த்தனை பண்ணாலும் எல்லாம் நான் கொடுப்பேன் அப்படின்னு இருக்கார்.
ம்
இது உங்கள் வீட்டில் வரும்போது ஒரு அமைதி, ஒரு சாந்தம், ஆனந்தம் தெரியுது.
ம்
என்ன போகிற முடியாது. எவ்வளோ வீட்டுக்கு லட்சக்கணக்கான மலேசியாவில் கூட 2 இடத்துல கோயில் கட்டியிருக்கோம். முஸ்லீம் நாட்டில் பண்ண முடியுமா? காணிமடம் யோகிராம் சுரத்குமார் மந்திராலய பிரான்ச்சுன்னு சொல்லி 2 இடத்துல கோயில் கட்டியிருக்கோம். சிங்கப்பூரில் இப்பவும் வழிபாடுகள் நடக்குது, லண்டனில் நடக்குது, ஆஸ்திரேலியாவில் நடக்குது, எல்லா கண்ட்ரிலையும் நம்ம இது நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்க காலகட்டத்தில் காணிமடம் எங்கே இருக்குது, ஆஸ்திரேலியா எங்கே இருக்குது, லண்டன் எங்கே இருக்குது?
வந்து
ஆனால் என்ன சொல்கிறாருன்னா, distance is not a barrier to this beggar. Yogi Ramsuratkumar ஜெயகுருராயன்னு சொன்னால் I will come there in any form, any நேமில் வந்துடுவேங்கார். இப்படி இந்த கேரண்டி யார் கொடுக்க முடியும் இந்த நூற்றாண்டில்? அந்த can you follow me? அதனால் அப்படிப்பட்ட ஒரு குரு, சத்தான குரு உங்கள் வீட்டில் அதை திருப்பி காட்டுமா? பெரிய அளவில் சுவாமிக்கு ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுறார். அதனால் சாமியுடைய
முதல்ல நாங்கள் நெட்டில் தான் ஒரு படம் எடுத்தோம். அது சரியா இல்லைன்ட்டு தான் அப்புறம் இவர்கிட்ட போய் வாங்கிட்டு வந்தோம்.
கேட்டேன்.
இந்த வேற ஒரு பேர்
ஞாபகம் இல்லை ஒரு பேர்.
வெங்கட்ராமனோ யாரோ ஒருத்தர்.
ஆ, இல்லை இல்லை, வெங்கட்ராமன் இல்லை, வேற என்னமோ ஒரு பேர்.
ஆமாம், ஓகே.
வெங்கட்ராமன் தான் அவர் பேர்.
சென்னையில் இதில் இருக்கார்.
ஆமாம், அந்த ஃபோட்டோ இதெல்லாம்
இந்த
ஃபோட்டோ செய்கிறதே தான் அவருக்கு.
ஆமாம் வச்சுருக்காரு.
ஃபோட்டோ ஸ்டூடியோ மாதிரி இது வச்சிருக்கார்.
தெரியும் தெரியும் தெரியும். டி நகரில் முன்னால் இருந்தார், இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியும்.
இப்போ வந்து
மேடவாக்கம்னு, பல்லாவரம்.
மேடவாக்கம். ஆமாம்.
இல்லை இல்லை, பல்லாவரம் கிடையாது.
வேறு என்னமோ ஒரு ஊர்.
அதனால் பகவானுடைய பரிபூர்ண கருணை
பல்லாவரம் இது முடிஞ்சு போச்சு கன்ஸ்ட்ரக்ஷன்
அது முடிஞ்சு இதெல்லாம் ஓப்பனெல்லாம் பண்ணிட்டாங்க.
ஓப்பன் பண்ணிட்டாங்க.
நாங்கள் போன மாதம் வந்திருக்கும்போது அங்கே போய் பூஜையெல்லாம் பண்ணோம்.
அது எப்பயோ எப்பயோ செய்துட்டாங்க பல்லாவரம்.
நீங்கள் நம்ம யூடியூப்பெல்லாம் வச்சுருக்கீங்களா?
அது ரெகுலராக.
ஆ.
பையனுக்கு நல்ல மணமகள் கிடச்சி, உங்கள் பையனுக்கு நல்ல மணமகள் கிடச்சி கல்யாணத்தை நாங்கள் சாமி வந்து நடத்துவோம்.
ம்.
என்னம்மா
ம்.
என்று கூறி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பற்றி சிறக்க நம் பெருமானுடைய திருவடி வேண்டுகிறோம். தடுத்து ஆட்கொண்டிருக்காரு. சொல்லணுன்னா ஆட்கொள்ளுவது வேற, தடுத்து ஆட்கொள்ளுவது. இன்றைக்கி நாங்கள் இத்தனை தடவை வந்திருக்கோம் இங்கே, இதே வந்து சிட்டிக்கு வந்திருக்கோம். அவரை பார்க்க வருவோம். ஏன்னா அவர் பெரிய அளவில் டொனேஷன் பண்ணுவார். இப்போ அதுக்குன்னு இப்போ டொனேஷன் பண்ணதில் சாமி மேலே பிரேம பக்தி. எப்பவும் சாமியை உள்ளது யூடியூப்பை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஹஸ்பண்ட் வயசெல்லாம் 85 80 வயசுக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவர் அவரை பார்க்கறதுக்கு நாங்கள் எப்போ வருவோம். அப்போ வர்றதில் இன்றைக்கி வந்து அந்த தாட்டு நம்ம பர்சனல் செக்ரட்டரி செல்வகுமார் ஃபோன் பண்ணுறாரு, உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பண்ணுறாரு.
ம். ஓ.
அப்போ பார்த்தா நீங்கள் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கீங்க. நான் ஒரு கடத்தில் தான் இருக்கோம். ஒரு கடம் தானேப்பா வீடு, மேலே ஒரு வீடு.
ம்.
இதெல்லாம் 1 கோடிக்கு மேலே செலவழிக்கிறது வாங்கணும். அது ஒரு குறைஞ்ச பட்சத்தில் ஒரு 70 லட்சத்துக்கு ஏதோ வருது. வந்து நீங்கள் தான் வரணும்னு சொல்லி எனக்கு சாமிக்குன்னு ஒரு ரூம் தனியாக பண்ணி வச்சுருக்காரு. அப்போ நாங்கள் எங்கே வந்தாலும் முன்னால் சென்னையில் இந்த அது கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிடுது முருகசெல்வம்னு சொல்லி இன்னொரு என்ன கன்ஸ்ட்ரக்ஷன் YRSK construction வச்சுட்ருக்காங்க.
ம். ம்.
அங்கே வந்தால் தங்குவோம். அப்படி போயிட்டு அந்த எல்லா கார் வசதிகள் எல்லாம் பண்ணிடுவாங்க. அப்படி இருந்து வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு இடமா ஷிஃப்ட் பண்ணி உங்களை சந்திக்கணும்னு தான் சாமி இன்னைக்கு முடிவு பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அடிக்கடி வாங்க, நாங்களும் வந்தால் உங்கள் வீட்டில் தான் தங்குவோம் ஒரு நாள்.
வாங்க.
என்ன சரி, ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த ஏரியா பிடிச்சி போச்சு. மலை இருக்குது பார்த்தீங்களா, மலையுடைய கொள்ளை அழகு. ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜிக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
சரி. ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
சரி சாமி.